தோழமைகளுக்கு வணக்கம். என்னுடைய பெயர் லோகநாயகி. நான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய திருவாரூர் மாவட்டத்தின் இளைஞரணி மாவட்ட பொதுச் செயலாளராக இருக்கேன். இந்த காணொலி ஒரு கண்டனம் தெரிவிப்பதற்கான காணொலி. ஏன்னா ஒரு பொது அவையிலே பேசும் பொழுது ஒரு அடிப்படை அரசியல் நாகரிகம், ஒரு அவை நாகரிகம் இன்றி ஒரு தனிப்பட்ட நபரை ஒருமையிலே ஒரு தலைவர் பேசுறார். அதாவது நம் தமிழ்நாடு இந்திய தேசிய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் கே எஸ் அழகிரி அவர்கள் நம் இந்திய நாட்டின் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களை ஒருமையில் ஒரு பேட்டியிலே சொல்றார். இது ரொம்ப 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 கண்டனம் தெரிவிக்கக்கூடிய ஒரு விஷயம். நான் கேட்கிறேன், இப்பொழுது பெண்களுக்கு ஒரு பிரச்சனைன்னா நாங்க தான் வந்து வரிஞ்சு கட்டிக்கிட்டு முதல்ல வருவோம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த திராவிட முன்னேற்ற கழகமானது இப்பொழுது வரை எந்த கண்டனமும் தெரிவிக்கவில்லை. திராவிட முன்னேற்ற கழகம் இப்பொழுது எங்கே சென்றது? அக்கா கனிமொழி அவர்கள் எங்கே போனார்கள்? தமிழ்நாட்டிலே ஏதோ இந்த மத்திய அரசாங்கமானது பெண்களுக்கு எதிராக நிறைய செயல்களை செய்வது போல ஒரு இந்த மீடியாக்கள், கைக்கூலிகளாக இருக்கக்கூடிய மீடியாக்களை வைத்துக்கொண்டு ஒரு பொய் பிம்பத்தை வந்து மக்களிடையே பரப்பக்கூடிய இந்த திராவிட முன்னேற்ற கழகமானது இதற்கு இப்போது வரை கண்டனம் தெரிவிக்காதது ஏன்? அக்கா கனிமொழி அவர்கள் இது பற்றி வாயை திறக்காதது ஏன்? இதெல்லாம் நமக்கு தெரியல. இந்த விஷயம் ரொம்பவே ஒரு கண்டனத்துக்குரியது. ஏன்னு பாத்தீங்கன்னா, இவங்க யாரு? இவங்க ஒரு நாட்டினுடைய, நம் இந்திய நாட்டினுடைய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள். அப்படி இருக்கும் பொழுது ஒரு பேட்டியில் ஒரு தலைவரானவர் இவ்வளவு இலகுவாக அந்த டெல்லியிலேருந்து வர நிர்மலா சீதாராமன் சொல்லுது அப்படின்னு சொல்லி இந்த விமர்சனத்தை வைக்கிறாரு. அப்படி சொல்ல முடியும்னு சொன்னா ஒரு நார்மலான ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய ஒரு அடிப்படையான இது நிலையில இருக்கக்கூடிய பெண்களுக்கு இவர்களிடத்திலிருந்து என்ன மாதிரியான மரியாதை நம்மால் எதிர்பார்க்க முடியும்னு ஒரு நிமிஷம் நம்மளாம் யோசிச்சு பார்க்கணும். அதை தாண்டி மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டும் அம்மா அப்படின்னு சொல்லி பெண் பெண்களை வந்து இறைவனா நினைச்சு வழிபட்டுக்கிட்டு வர மரபு கொண்டது நம்மளுடைய தனி தமிழ்நாடு. அப்படிப்பட்ட மரபுகளை வைத்து வாழக்கூடிய இந்த நாட்டில் பெண்களை எப்படி வேணா நடத்தலாம் அப்படிங்கிறதுக்கு இது மாதிரியான விஷயங்கள் வந்து நம்ம கண்டிக்கலைன்னா ஒரு எடுத்துக்காட்டா மாறிடும். அதனால என்னுடைய கண்டனத்தை தெரிவிச்சுக்கிட்டு இந்த காணொலியை முடிச்சுக்கிறேன். நன்றி. இது மிகவும் கண்டிக்கக்குரியது. அனைவருமே இதற்கு கண்டனம் தெரிவிக்க வேண்டும்.